கம்பிகளின் அரசர் அனைவருக்கும் வணக்கம் இது சார் காலை வணக்கம் சார் வணக்கம் ராவ் வணக்கம் சார் தேர்தல் களத்தில் நேற்றைய தினம் முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் சேலத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபட்டிருக்காங்க ரெண்டு பே இரண்டு பாஜகவிற்கு பாஜக மதத்தை வைத்து பிளவு அரசியல் செய்யக்கூடிய பாஜகவினுடைய அரசியல் தமிழ்நாட்டில் எடுபடாது எடப்பாடி பழனிசாமி காலம் காலம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு முதல்ல பாஜக தொடர்பான விமர்சனத்திற்கு வரலாம் சார் பாஜகவினுடைய அரசியல் எடுபடாதுன்னு சொல்லியிருக்காரு ஆனா இப்போ தமிழக அரசியல் களத்தில் இரண்டாம் இடத்திற்கு அவர்கள் அதிமுகவோடு போட்டியிட்டு கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு பார்வையும் இருக்கு முதல்வருடைய இல்ல தமிழ்நாட்டுல மதம் வந்து வேறொன்று இருக்கிறது மதவாதம் வேறு அப்படிங்கிறது தான் உண்மை அதுக்கு காரணம் இந்த திராவிட இயக்கங்கள் தான் இத்தனை வருஷமா அவங்க இப்போ நீதி கட்சியில இருந்து தான் திராவிடர் கழகம் துவங்கியது நீதி கட்சியில உள்ளவங்க எல்லாருமே ஆழ்ந்த மதப்பற்று உள்ளவர்களாக இருந்தாங்க அதனுடைய பெரிய தலைவர்கள் எல்லாம் ஆனா அவங்ககிட்ட வந்து மதவாதம் இருந்தது கிடையாது இந்த மாதிரி இந்த ஹிந்துத்துவா இந்த மாதிரியான பேச்சு வந்து இருந்தது கிடையாது ஆனால் இதுக்கு இடையில் உள்ள இது வந்து டிவை டிவைடிங் லைன் வந்து ரொம்ப தென் அது எப்போ அந்த டிவைடிங் லைன் வந்து ஸ்டாங்காக இருக்கும்னா இந்த மதவாதத்தை எதிர்த்து பேசுகிறவங்க தங்களுக்குள்ளே இருக்கிற சில குறைகள் இருந்தால் அதை நீக்குவதில் முனைப்போடு இருக்க வேண்டும் திரு ஸ்டாலின் இதுவரைக்கும் அப்படி முனைப்போடு இருக்கிறாரு அப்படிங்கிறதுனால மதவாதம் வந்து தலை தூக்காத நம்பலாம் இப்போ அவருடைய கட்சியில் வந்து தவறு செய்பவர்கள்னு யாராவது பார்த்தா இப்போ அதிமுகவில் அப்படி உடனடியாக நடவடிக்கை எடுக்கிற மாதிரி தெரியல இவங்க பிஜேபி அப்படி நடவடிக்கை தெரியல ஆனா இவங்க வந்து உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறாங்க அப்படிங்கிறனால மக்களுக்கு இவர்கள் மேல் வந்து நம்பிக்கை வந்து கூடும் அதனால வந்து மதவாதம் வந்து ஆபத்தை விளைவிக்கும் அளவிற்கு தலை தூக்காது தமிழகத்தில் அப்படின்னு சொல்லி நம்ம நம்பலாம் நேற்றைய தினம் அவர் பேசும்போது சார் ஒரு பட்டியலையும் வெளில தூக்கி காட்டினார் சார் முதல்வர் பேசும்போது பாஜகவில் இவ்வளவு இருநூத்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட ரவுடிகள் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாரு அதே மாதிரி போதைப் பொருள் விவகாரம் தொடர்பாகவும் முதல்வர் நேற்றைய கூட்டத்துல பேசினாரு அவர் பேசும்போது போது சமீப காலமா திமுக மீது அது தொடர்பான விமர்சனங்கள் என்பது வந்துகிட்டு இருக்கு ஆனா குஜராத் வழியாகத்தான் அதிகப்படியான போதைப் பொருட்கள் என்பது நாட்டிற்குள் கொண்டு வரப்படுது அப்படிங்கிறதையும் கொள்ளி விவரங்கள் செல்வதையும் குறிப்பிட்டு பேசியிருக்கிறார் இந்த விவகாரத்தில் முதல்வருடைய திமுக மீது வலுவாக வைக்கப்பட்ட இதுதான் இதற்கு முதல்வரும் பதில் சொல்லியிருக்கிறார் குஜராத்தில் எப்படியான சூழல் இருக்கு குறிப்பிட்டிருக்காரு இது எப்படி சார் பாக்குறீங்க இல்லைங்க அதாவது பாஜக வந்து ஊழல் செய்த கட்சியோ அல்லது குற்றவாளிகளை அரவணைத்துக் கொள்ளாத கட்சியோ கிடையாது அப்படிங்கிறத பற்றி அவர் தெளிவாக சொல்லியிருக்காரு இன்னைக்கு இந்த குற்றவாளிகள் வந்து எல்லா கட்சிகளிலுமே இருக்கிறாங்கங்கிறது ரொம்ப வருத்தப்படக்கூடிய ஒரு விஷயம் ஆனால் பாரதிய ஜனதா கட்சியில் வந்து அப்படிப்பட்ட குற்றவாளிகளுக்கு அளவுக்கு மீறிய பாதுகாப்பு நேர்மையற்ற பாதுகாப்பு கொடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லி பொதுவாக வந்து சந்தேகப்படுறதுக்கான வலுவான காரணங்கள் இருக்குது இப்போ நம்முடைய வீராங்கனைகள் மல்யுத்த வீராங்கனைகள் விஷயத்தில் என்ன நடந்துச்சுன்னு எல்லாருக்குமே தெரியும் இதையெல்லாம் மனசில் வச்சுதான் முதல்வர் அப்படி சொல்லியிருக்காரு நினைக்கிறேன் இப்போ இது பாஜகவை எதிர்ப்பது அப்படிங்கிற ஒரு துணையாக இருக்கிறது பாஜகவும் சரி ஏபிஎஸ் அவர்களையும் தொடர்ச்சியை எதிர்த்துக்கிட்டே இருக்கிறாரு அவர் இந்த பாஜகவினுடைய அரசியல் எடுபடாது அப்படின்னு சொல்ற ஒரு இடத்துல நான் அந்த கேள்விதான் திரும்பவும் வந்துச்சு கூட்டணி தொடர்பாக அவர்கள் கடந்த முறை அதிமுக கூட இருக்க பல கட்சிகளை அவர்கள் இன்ற முறை தான் கூட சேர்த்திருக்காங்களே சார் அதை வந்து ஒரு ப்ரொக்ஸிவா பாஜக சீட் பார்க்க முடியாதா இல்லை அது ஓட்டிங் பெர்சன்டேஜை வச்சு தான் கால்குலேட் பண்ண இல்லை பாஜக வந்து அவங்களுக்கு வந்து ஓட்டு வேணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன கொள்கை சொல்கிறாங்களோ அந்த கொள்கைக்கு எதிராக செல்வதற்கு ஓட்டிங் பாலிடிக்ஸில் செல்வதுக்கு கொஞ்சம் கூட அவங்க தயங்குறது இல்லை அப்படிங்கிறது வந்து உண்மைதான் இப்போ யாரை பற்றியெல்லாம் அவங்க வந்து ஊழல் ஊழல்னு சொல்லி குற்றம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்களோ அவங்க எல்லாரையும் பற்றி அதுக்கப்புறம் அவங்களெல்லாம் தன்னுடைய கட்சியில் அவங்க வந்து சேர்ந்து சே சேர்த்துக்கிட்டாங்க அரவணிச்சுக்கிட்டங்கிறது எதை காட்டுது இவங்க ஊழலுக்கு எதிரான கட்சினால் யாரோ ஒருத்தர் ஊழல் செய்தார் வந்து இந்த கட்சியின் மூலம் தனக்கு ஒரு பாதுகாப்பு இருக்கு இருக்கும் அப்படின்னு நம்பிக்கையோட வந்தா கூட அவர் சேர்க்கக்கூடாது ஆனால் அப்படிப்பட்டவர்கள் தொடர்ந்து சேர்க்கப்பட்டுக் கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறது எதை காட்டுது பேசியிருக்க அவர் நேற்றைய விமர்சனத்திலையும் தமிழ் மொழி தொடர்பானது ஒரு விமர்சனமாகவும் இருக்கு தன்னுடைய எக்ஸ்தலத்துல வெளியே வெளியிட்டு இருந்தாரு தமிழ் மொழிக்கு வந்து முதல்வர் வந்து கண்ணீர் அடிக்கிறாரு அவருடைய கண்ணீரை வந்து அவரோட கண்களே நம்பாதுன்னு குறிப்பிட்டிருக்காரு சார் அவர் என்னன்னா காலையில ஒரு கண்ணீர் அடிச்சா மதியம் ஆகாஷ்வாணில தமிழ் அறிவிப்புகள் போயிருது அப்படிங்கிற மாதிரியான விமர்சனங்கள் முன் வச்சிருக்கிறார் ஆனா பல மேடைகள்ல பிரதமர் மோடி வந்து தமிழ் மொழி குறித்தும் தமிழ் திருக்குறள் குறித்தும் திருக்குறள் பல நேரங்கள்ல உச்சரிப்பு செஞ்சும் நம்ம பார்க்க முடியுது முதல்வருடைய இந்த குற்றச்சாட்டு என்பது அதீதமானதா நீங்க எப்படி பாக்குறீங்க இல்ல முதல்வருடைய குற்றச்சாட்டு முற்றிலும் உண்மையானது பேசுறவங்களுடைய ஒன்றுமே வந்து தப்பு உச்சரித்தால் கூட திருக்குறளை சொல்வதற்கு முயற்சி செய்கிறார்கிறது ரொம்ப வரவேற்க தகுந்ததுதான் இப்ப அவர் தப்பு தவிர அது ஒரு பெரிய குற்றச்சாட்டை யாரும் சொல்லக்கூடாது இந்த அளவுக்கு ஒரு முயற்சி எடுக்கிறாங்கிறது வரவேற்க தகுந்ததுதான் ஆனால் குரலை பற்றி ஒழுங்கு என்ற பிரதமர் தமிழ்தான் இந்தியாவின் மூத்த மொழி தொன்மையான மொழிதான் சொல்றவங்க தமிழ் மொழி வளர்ச்சிக்கு என்ன செய்யும் நான் ஏற்கனவே பல தரம் சொல்லியிருக்கேன் யுனெஸ்கோ வந்து ஆறு மொழிகளை உலகின் செம்மொழிகள்னு சொல்லியிருக்காங்க அதுல ரெண்டு இந்தியாவிலிருந்து போனது தமிழும் சம்ஸ்கிருதமும் சமஸ்கிருதத்துக்கு இன்னைக்கு வந்து பயில் மொழி அல்ல பேச்சு மொழி அல்ல அந்த சமஸ்கிருதத்துக்கு நூற்று கணக்கான கோடி ரூபாய்கள் செலவழிக்கிற நீங்க தமிழுக்கு ஏன் அந்த மாதிரி செய்ய மாட்டேங்கிறீங்க அப்படி செய்யாம நீங்க தமிழை வந்து நாங்க வந்து போற்றி பாதுகாக்கணும் அப்படின்னு வந்து யார் நம்புவாங்க அதைத்தான் அவர் சொல்றேன் இன்னொரு பக்கம் சார் நெய்வேலினா இபிஎஸ் அவர்கள் பிரச்சாரத்துல ஈடுபட்டார் அவர் பிரச்சாரத்தை எழுக்கும்போது ஒரு ஒரு விஷயத்தை அவர் கோட் பண்ணியிருக்காரு சார் தேசிய கட்சிகளோடு ஏன் கூட்டணி வைக்கல அப்படிங்கிறதுக்கும் அவர் பதில் சொல்லியிருக்காரு தேசிய கட்சிகள் ஆட்சிக்கு வந்த பிறகு மாநில கட்சிகளை மறந்து விடுகின்றன அப்படிங்கிற குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் அவர் பாஜக காங்கிரஸ் இரண்டு கட்சிகளையுமே குறிப்பிட்டு தான் சொல்லியிருக்கிறாரு நிஜத்திலேயுமே தேசிய கட்சிகள் மாநில கட்சிகளை மறந்து விடுகின்றதா இதுல ஈபிஎஸ் அவருடைய குற்றச்சாட்டில் எந்த அளவு உண்மை இருக்கிறது மாநில கட்சிகள் வலுவாக இருக்கிற இடத்துல வந்து தேசிய கட்சிகள் வந்து வேறொன்று முடியவில்லை என்றால் அந்த மாநிலத்திற்கு பாதிப்பு ஏற்படுகின்றது அப்படிங்கிறது உண்மைதான் இப்போ கர்நாடகத்துக்கும் தமிழகத்துக்கும் இடையில காவேரி பிரச்சனை இருக்குது கர்நாடகத்தில் வந்து காங்கிரஸோ பிஜேபியோ மாறி மாறி பதவிக்கு வர முடியும் ஆனால் தமிழ்நாட்டில் அவங்க வரவே முடியாது அப்படி இருக்கும் பொழுது தாங்கள் எங்கே வந்து வர பதவிக்கு வர முடியுமோ இது ஒரு லோக்கல் பாலிடிக்ஸ் ஆயிருதுங்கிறது ரொம்ப துரதிர்சுவாசமான ஒன்று ஆனால் அது உண்மைதான் எங்கே பதவிக்கு வர முடியுமோ அந்த இதுக்கு தான் அவங்க வந்து அதிகமாக வந்து செல்லம் காட்டுவாங்க அப்படிங்கிறது வந்து உண்மைதான் அதன் காரணமாக தமிழகம் வந்து அது இருக்கட்டும் அல்லது இங்கே முல்லைப் பெரியாறுல காங்கிரஸ் வந்து பதவிக்கு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு கேரளாவில் தமிழ்நாட்டில் அவங்களுக்கு வாய்ப்பு இல்லை அதனால முல்லைப் பெரியாரில் வந்து காங்கிரஸ் வந்து கேரளத்துடைய நிலைப்பாட்டை எதிர்த்து பேசுவார்கள் என்று எதிர்பார்க்க முடியவில்லை பிஜேபினாலும் அதே கதை தான் அதே மாதிரி தான் எல்லா இடத்துலையுமே வந்து இது உண்மை தான் இவர் சொல்றது ஆனால் இவ்வளவுலாம் சொல்கிற இவர் பிறகு எதுக்கு அந்த அனைத்து இந்திய கட்சியோடு வந்து அவ்வளவு நெருக்கமான ஒரு சார் மாநில இப்போ ஒரு தேசிய கட்சி மாநில தலைமையில் இருந்தாலும் குறிப்பாக வந்து இப்போ ஒரு தேசிய கட்சியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சி மாநிலத்தில் ஆட்சியில் இருந்தாலும் அந்த மாநில நலன்களையும் ஒரு பக்கம் பார்க்க வேண்டியதாக தான் சார் இருக்கு மாநில பல கட்சிகள் ஒரு கட்டத்தில் தேசிய கட்சிகள் மட்டும் ஒரு காலத்தில் இருந்துச்சு இன்றைக்கு மாநில கட்சிகள் உருவாகி இருக்கு அதனுடைய தேவை என்பதும் அந்த மாநிலத்தை பொறுத்து வருது அப்போ இந்த இந்த இவர் வைக்கிற இந்த குற்றச்சாட்டை எப்படி சார் நம்ம சால்வ் பண்ற மாதிரினா எந்த மாதிரி இருக்கும் மாநில கட்சியும் தேசிய கட்சியும் ஒரு பக்கம் இணக்கமா இருப்பது என்பது அளவு சாத்தியம் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி எல்லா மாநிலங்களிலும் வந்து மாநில கட்சிகள் துவங்கப்பட்டு அந்த மாநில கட்சிகளுடைய கூட்டணி அது ரெண்டு கூட்டணி அல்லது மூணு கூட்டணி வரும் ஏன்னா ஒரு எல்லா மாநிலம் இப்ப இதெல்லாம் பாருங்க கர்நாடகாவில மூணு கட்சிகள் வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க பிஜேபி காங்கிரஸ் அதுக்கப்புறம் மதசார்பற்ற ஜனதாதளம் இது மாதிரி மூணு கட்சி வந்து ஸ்ட்ராங்கா இருக்காங்க இதே மாதிரி ஒவ்வொரு மாநிலத்திலும் இரண்டு அல்லது மூன்று கட்சிகள் இருந்தா அப்ப இரண்டு அல்லது மூன்று கூட்டணிகள் வரும் அதாவது ஆல் ஒரு இந்த சேர்ந்து ஆட்சி அமைக்கும் போது இப்ப இதுல வந்து ஆட்சி அமைக்கிறது வந்து கர்நாடகாவை சேர்ந்த ஒரு கட்சி தமிழ்நாட்டை சேர்ந்த ஒரு கட்சி கேரளாவை சேர்ந்த ஒரு கட்சி இப்படிப்பட்ட எல்லாம் சேர்ந்து மாநில கட்சிகள்லாம் சேர்ந்து ஆட்சி கொண்டு வந்தாங்கன்னா அவங்க எல்லா மாநிலங்களுடைய உரிமையும் பாதுகாக்க வேண்டிய கட்டாயத்தில் இருப்பார்கள் ஏன்னா அந்த கூட்டணி ஆட்சி வந்து கர்நாடகத்துக்கு எதிராக ஒரு நிலைப்பாட்டை எடுத்தால் அந்த கூட்டணிகள் இருக்கின்ற கர்நாடக மாநில கட்சி பிரிந்து வந்து போயிடும் அவருடைய ஆட்சிக்கு அவர் தப்பிடும் அதனால வந்து எல்லாருடைய நலனை பாதுகாக்கிற மாதிரி இருப்பாங்க அப்படிப்பட்ட நிலைமை வர்றதுக்கு ரொம்ப நாளாக ரொம்ப நாளா அது சேர்த்தே சொல்லியிருக்கீங்க சார் அப்புறம் இன்றைய தினம் சார் டெல்லி மைதா ராம்லீலா மைதானத்துல இந்தியா கூட்டணியுடைய பேரணி என்பது நடக்க இருக்கு ஆம் ஆத்மியினுடைய தலைவர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து ஒரு பேரணி நடக்கும் அறிவிச்சிருக்காங்க நேற்றைய தினம் ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் பேசும்போது இந்த பேரணிக்கு ஜனநாயகத்தை காப்போம் அப்படின்னு பெயரிட்டப்பட்டதா குறிப்பிட்டிருக்காரு ஆம் ஆத்மி ஒரு பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து அப்படின்னு குறிப்பிட்டுறாங்க ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் பேசும்போதும் வந்து இது தனிப்பட்ட நபருக்கான ஒரு கூட்டம் இல்லை இது வந்து ஜனநாயகத்தை மீட்டெடுப்பதற்கான ஒரு கூட்டம் அதனால தான் இப்படி பெயர் வைத்திருக்கும் குறிப்பிட்டிருக்காரு ஜெயராம் ரமேஷனுடைய இந்த அறிவிப்பை எப்படி பாக்குறீங்க வந்து டிக்ளேர் பண்றதுக்கு அவர் தயங்குறாரா இல்லை அப்படி இல்லை ஆம் ஆத்மி ஒரு உந்து சக்தியாக இருந்து இந்தியா கூட்டணி வந்து ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான கூட்டமாக தான் இதை நடத்துறாங்க ஏன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டதுக்கு அப்புறமும் இந்திய கூட்டணி கட்சிகள் வந்து சும்மா இருக்க முடியாது அடுத்து தொடர்ந்து டிஎம்சி தமிழ் மாநில காங்கிரஸ் எம்பி ஒருத்தருக்கு வந்து ஏழு எட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறதை கேள்விப்பட்டேன் இன்கம் டேக்ஸ் டிபார்ட்மெண்ட் தான் அனுப்பியிருக்காங்கன்னு இது தொடர்ந்து இது மாதிரி எல்லா இடத்துலையுமே அனுப்ப பார்க்குறாங்க காங்கிரஸுக்கு வந்து இது மாதிரி ஆயிரம் கோடி ரூபாய்க்கு மேலே வருமான வரி இதில் வந்து நோட்டீஸ் போயிருக்கு அவங்களை இந்த நேரத்தில் வந்து கம்ப்ளீட்டாக வந்து முடக்க பார்க்குறாங்க இவங்க சட்டப்பூர்வமான வழிகளில் மரபை மீறி இவங்களது அரசியல் கட்சிகள் அத்தனையும் தேர்தலுக்கு முன்னாடி செயலக்கி ஓகே பார்க்குறாங்க இது வந்து லெவல் பிளேயிங் ஃபீல்டு அப்படிங்கிறதே வந்து காலி பண்ணுது அதனால இதை எதிர்த்து எல்லாரும் வந்து ஒட்டுமொத்தமாக கூட்டம் கூட்டிருக்கிறதுனால இது இவருக்கு சாதகமானது அவருக்கு சாதகமானதுன்னு சொல்லி பார்க்காம இங்க வந்து நம்ம வந்து ஜனநாயகத்தை தான் கூடுறோம் அப்படிங்கறத தெளிவுபடுத்திருக்காங்க அது சரியானதுதான் நான் நினைக்கிறேன் கடந்த முறை மும்பைல கூட்டினாங்க சார் மார்ச் பதினேழுல அந்த கூட்டத்திற்கு பிறகு பாஜக தரப்புல ஒரு வித தவிப்பு பார்க்க முடிந்தது அவர்கள் தடுமாற்றத்தை பார்க்க முடிந்தது இந்த கூட்டம் என்பது ஒரு முதல்வர் கைதையும் கண்டித்து என்பதே இருக்குது அதுவும் அந்த அப்படி இருக்கும்போது இந்த கூட்டம் மாதிரியான ஏற்கனவே சொல்லியிருக்கேன் நான் ஜோசியம் சொல்லவே மாட்டேன் கூட்டம் நடக்கட்டும் அது கூட்டத்திற்கு மக்கள் சுயமாக வரக்கூடிய மக்கள் எத்தனை பேர் கூட்டி வரப்படாமல் தானாக சேர்கின்ற கூட்டம் எவ்வளவு அப்படிங்கிறத பொறுத்து தான் தேர்தல் முடிவுகள் இருக்கும் அடுத்ததாக பஞ்சா இன்றைக்கு தினமணியில் ஒரு செய்தி படித்தது சார் பஞ்சாபில் நான்கு முனை போட்டி தொடர்பானது ஆம் ஆத்மி காங்கிரஸ் சிரோமணி அகாலிதளம் பாஜக அப்படின்னு நான்கு முனை போட்டி என்பது பஞ்சாபில் இருக்கிறது சிரோமணி அகாலிதளமும் அதே மாதிரி பாஜகவும் கூட்டணி சேரும் எதிர்பார்ப்பு பார்க்கப்பட்ட நிலையில் அவங்க கூட்டணி சேரலை இன்னொரு பக்கம் அரவிந்த் கெஜ்ரிவால் கைது என்பது அந்த மாநிலத்தில் என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தும் அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு உங்களுடைய அசஸ்மெண்ட் என்ன சார் இல்லை அங்கே காங்கிரஸ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கிறது எனக்கு தோணலை ஏன்னா காங்கிரஸில் இருந்த பல பெரிய தலைவர்கள் வந்து விலகி இதில் பிஜேபியில் போய் சேர்ந்துட்டாங்க அகாலி அகாலிதலுக்குன்னு சொல்லிட்டு தனிப்பெரும்பான்மை பெறக்கூடிய அளவுக்கு அவங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப காலம் இருந்ததில்லை அப்படிப்பட்ட ஒரு மெஜாரிட்டி பெரும்பாலும் ஒரு கட்சியோட கூட்டணி வச்சு அப்படிங்கிறது தான் வரலாறு இன்றைக்கி எல்லா கட்சிகளுமே தனித்தனியாக போட்டியிடுது ஆம் ஆத்மிக்கு வந்து போன தடவை ரொம்ப பெரிய ஆதரவு இருந்தது அவங்க ரொம்ப இடங்களை பிடிச்சி ஜெயிச்சு வந்தாங்க இப்போ இவருடைய இது வந்து அரசு வந்து அவங்களுக்கு இன்னும் வந்து ஒரு வருத்தத்தை தூண்டிருக்கும் அகாலிதழ் வந்து இன்றைக்கி விவசாயிகள் சங்கம் விவசாயிகள் போராட்டம் இப்படி இருக்கும் பொழுது விவசாய பெருமக்களை மிக அதிக உறுப்பினர்களாக கொண்டு ஒரு கட்சி அதனால் அவங்க பிஜேபியோட வந்து சேரக்கூடாது அப்படின்னு சொல்லி அவங்க வந்து முடிவெடுத்துட்டாங்க ஆனால் ஒரு காலத்தில் சேர்ந்துருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் மக்கள் வந்து பார்க்கலாம் இங்கே ஏடிஎம்கியை பார்க்குற மாதிரி தொங்கு சட்டமன்றமாக போயிடக்கூடாது அதுதான் என்னுடைய பயம் இந்த நான்கு முனை பேர் போட்டி என்பது யாருக்கு சார் லாபமா இருக்கும் அப்படின்னு நம்ம ஸ்பெசிபிக்கா சொல்ல முடியுமா ஏதாவது இல்ல அப்படி எல்லாருக்கும் எல்லாருக்குமே நஷ்டமா இருக்கும் நினைக்கிறேன் யாருக்குமே லாபமா இருக்கும் சிரோமணி அகாலி தளம் வந்து பாஜகவோடு இந்த முறை சேரவும் இல்லை பாஜகவும் இந்த முறை தனித்து தான் களம் காண்றாங்க பாஜக இந்த இடத்துல தடுமாறி இருக்கா சார் ஏன்னா பல மாநிலங்கள்ல கூட்டணி தொடர்பா அவர்கள் பல கூட்டணியில இருந்து வெளியில வந்து சிலர் அமைச்சர்களாகவும் எம்எல்ஏக்களாகவும் மட்டும் உள்ள கூப்பிட்டு இருக்காங்க பஞ்சாப்ல பாஜக கடந்த முறை வாங்கின வாக்க கம்மியா தான் வாங்கணும்னு எதிர்பார்க்கலாமா இல்ல அங்க வேற அப்படித்தான் எதிர்பார்க்கிறேன் சில தலைவர்கள் இருக்காங்க காங்கிரஸ்லேருந்து இருந்து போன தலைவர்கள் அவர்களுக்கும் தனிப்பட்ட செல்வாக்கும் உள்ள சில தொகுதிகளில் உண்டு ஆனா ஒட்டுமொத்தமா வந்து பஞ்சாப் மக்களுடைய கோபம் தான் இவங்க மேல இருக்கும்னு நினைக்கிறேங்க பாஜக மேல இருக்கும்னு நினைக்கிறேன் ஓகே சார் சார் அடுத்து இன்னொரு செய்தியாக சார் பாஜகவை வந்து வாஷிங் மிஷின் அப்படின்னு சொல்லி காங்கிரஸ் தரப்பு விமர்சனம் பண்ணியிருக்காங்க அது என்னன்னா காங்கிரஸ் வாஷிங் மிஷின் முன்னாடி வச்சு அப்படி ஒரு விமர்சனம் என்பது பிரச்சாரமாக முன்வைத்திருக்கிறார்கள் என்ன அப்படின்னா தேசியவாத காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் பிரபு பட்டேல் அவர் மீதான வழக்கு என்பது முடித்து வைக்கப்பட்டிருக்கிறது அவர் பாஜகவில் சேர்ந்த பிறகு என்பது கூடுதல் தகவல் ரெண்டாயிரத்தி ஆறுல அவர் மினிஸ்டரா இருக்கும் போது தனியார் விமான நில விமான நிறுவனங்களுக்கு சாதகமா செயல்பட்டார்கள் அப்படின்னு ரெண்டாயிரத்தி பதினேழுல அவர் மேல ஒரு கேஸ் வருது அதன் மீதான வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கும் போது அவர் இப்போது பாஜகவில் இணைந்திருக்கிறார் இப்போ அவர் மீது எந்த ஒரு கரையும் இல்லைன்னு சொல்லி சிபிஐ வந்து அந்த வழக்கை முடித்து வைத்திருக்கிறது வாஷிங் மிஷின் இதை வந்து காங்கிரஸ் கிண்டல் பண்ணியிருக்கு இது எப்படி பார்க்குறீங்க சார் உதயநிதி ஒரு செங்கலை காட்டி இவர்கள் ஒன்றும் செய்யவில்லை என்று நிரூபித்தார் அங்கே அவர் ஒரு வாஷிங் மிஷினை காட்டி இவர்கள் எல்லா தவறுகளையும் தவறு செய்பவர்களையும் மனித புனிதர்களாக காட்டுகின்றார்கள் என்று அவர் சொல்லிக் கொண்டிருக்கின்றார் அது உண்மை இதற்கு நிரூபணம் தேவையில்லை இது மக்கள் எவ்வளவு எஃபெக்டிவா எடுத்துட்டு போறாங்க அப்படிங்கறத பொறுத்துதான் அப்ப ரெண்டாயிரத்தி இது ஒரு சந்தேகமாக சார் இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல இந்த வழக்கை விசாரணை செய்யறாங்க இயல்பாவே கூட அவர் மேலே தவறு இல்லாம கூட இருக்கலாம் இல்ல வந்து அந்த வழக்கு ஒரு ஒரு சந்தேகத்தின் பேர்ல போடப்பட்டிருந்தாலும் அதுல பெருசா என்ன விஷயமும் இல்லாம கூட இருக்கலாம் அப்படி இருக்கும்போது பாஜகவில் சேர்ந்தாங்கிற காரணத்துக்காக மட்டும் இந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டது அப்படிங்கிற விமர்சனம் முன்வைப்பது சரியா இப்படியும் ஒரு பார்வை இருக்கத்தான செய்து இல்ல அது இந்த எலெக்ஷனுக்கு முன்னாடி அந்த கிளீன்ஷீட் அதுதான் இந்த சந்தேகத்துக்கு முப்பதனாயிரம் கோடி ரூபாய் ஊழல்னு சொல்லி சொல்லி ஏழு வருஷமா நடந்துகிட்டு இருந்த ஒரு வழக்கு தேர்தல் சமயத்துல வந்து அவர் மேல எதுவுமே இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஃபைனல் ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க சிபிஐ வந்து கோர்ட்ல வந்து எஃப்ஆர்டின்னு சொல்லுவோம் ஃபைனல் ரிப்போர்ட் ஆனால் அந்த ஃபைனல் ரிப்போர்ட்டை கோர்ட்டு ஏற்றுக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது அது எதுவும் அவங்க வந்து மறுபடியும் மறுபா நீ உத்தரவிடலாம் என்ன செய்யறாங்கன்னு சார் இறுதியாக இன்னொரு செய்தி சார் நான் போன முறையும் நம்ம போன ஒரு இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்பாக குடும்பம் தொடர்பான வழக்குல வந்து நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு தொடர்பாக பேசணும் இப்போ நேற்றைய தினம் பாட்னால உயர்நீதிமன்றம் ஒரு தீர்ப்பு கொடுத்திருக்கு தொடர்பாகவும் இன்றைக்கு பேசலாம் நினைச்சேன் அதாவது ஒரு சண்டைகள் வருது என்னன்னா கணவர் வந்து வரதட்சணையை கார் கேட்டு கொடுமைப்படுத்துறாரு சொல்லி கேஸ் வந்து மனைவி ஃபைல் அதுல வந்து கணவருக்கு வந்து சிறை தண்டனை விதிக்கப்படுது அதை எடுத்து அவங்க வந்து ஹைகோர்ட்டுக்கு அப்பீல் போறாங்க பாட்னா ஹைகோர்ட்ல அங்க என்னன்னா இரண்டு பேருக்கு விவாகரத்து வழங்கப்பட்டிருக்கிறது அந்த தண்டனை என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கு அட் த சேம் டைம் வந்து நீதிபதி சொன்ன ஒரு வார்த்தை என்பது கொஞ்சம் ஹைலைட்டட் ஆயிருக்கு என்ன அப்படின்னா தம்பதியினர் பரஸ்பரம் ஒருவருக்கொருவர் இழிவான வார்த்தைகளை திட்டுவது வன்கொடுமை ஆகாது அப்படின்னு நீதிபதி குறிப்பிட்டிருக்கிறார் ஒரு ஒரு குடும்ப வாழ்க்கையில ஒருவருக்கொருவர் சுயமரியாதையும் மரியாதையோடும் நடத்தப்படுவது என்பது அவசியம் அந்த நீதிபதியினுடைய அந்த வார்த்தைகள் என்பது அதற்கு எதிரான இருக்கிற மாதிரியான ஒரு துணி தெரியுது உங்களுக்கு எப்படி சாத்தம் எதிராகத்தான் தெரிகிறது அதாவது எவ்வளவுதான் அநியோன்யம் இருந்தாலும் அதனால வந்து ஆஹ் கேவலான முறையில திட்டுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு போக முடியாது ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் திட்டிக்கிட்டான்னா ரெண்டு பேருமே ஒருத்தருக்கு ஒருத்தர் வருத்தம் தெரிவிச்சுக்கணும் தெரிவிச்சா ஏன்னா நீரடிச்சு நீர் விலகாதுன்னு சொல்லுவாங்க அந்த மாதிரி ஒரு மனப்பான்மையை உருவாக்கலாம் ஆனா திட்டு ஒருத்தரு ஒருத்தர் திட்டிக்கிட்டே இருப்பாரு இன்னொருத்தர் கேட்டுக்கிட்டே இருப்பாருங்கிறதோ அல்லது ரெண்டு பேரும் மாறி மாறி திட்டிக்கிட்டே இருப்பாங்கிறதும் வாழ்க்கையாக ஏற்படுது அப்படி அவ்வளோ தூரத்துக்கு ரெண்டு பேருமே மாறி மாறி திட்டிக்கிட்டு மிகப்பெரிய வேறுபாடுகள் பொருள் அதுக்கு அந்த வேறுபாடுகள் தீர்த்துக்கிறது வேறு வழி இருக்கு மன முறிவு இது மாதிரி வழி இருக்கு அதை விட்டுட்டு இந்த இடத்த விட்டு போக மாட்டோம் ரெண்டு திட்டிக்கிட்டே இருப்போம் அப்படிங்கிறது வந்து நிச்சயமா வன்முறை தான் அதனால நீதிபதியுடைய கருத்தோட எனக்கு உடன்பாடு கிடையாது இது இந்த மாதிரி இரண்டாவது முறையா இப்படி ஒரு தீர்ப்பை பார்க்கலாம் சார் நீதிமன்றத்திற்கும் இது தொடர்பா இன்னும் கூடுதல் வேணும்னு ஏதாவது நினைக்கிறீங்களா சார் நீங்க ஆமா நினைக்கிறேன் நீதிமன்றங்களில் உள்ள நீதிபதிகளும் வந்து அவர் நீதி அரசராக நீதிபதியாக உட்கார்ந்து கொண்டிருக்கும் பொழுது அவருக்கு வேற எந்த விதமான தனிப்பட்ட கருத்துக்களும் அவரை பாதிக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறேன் பல வழக்குகளில் இந்த மாதிரியான இதை பார்க்க முடியுது அப்பீல் போகும்போது ஒரு இது இப்போ இந்த வழக்குகளையுமே கூட சார் அவர் வரதட்சணை கேட்டாங்க அதனால விவாகரத்து என்பது கொடுக்கப்பட்டிருக்கு ஆனா தண்டனை என்பது ரத்து செய்யப்பட்டிருக்கு இந்த பார்வை எப்படி சார் குடும்ப வாழ்க்கைக்குள்ள விவாகரத்து கேட்டு உண்மையிலேயே ஹராஸ் பண்ணிட்டு அதுக்கு தண்டனை அப்படிங்கறத ரத்து பண்றது சரின்னு எப்படி சார் எடுத்துக்க முடியும் அது சரியில்லை வரதர்ஷனை கேட்டாருங்கிறதுக்காக விவாகரத்து கொடுத்துருக்காங்கன்னா அப்போ வரதர்ஷனை கேட்டது தவறுதான் குற்றம் தான் அதற்கான விசாரணை நடக்க வேண்டும் அதற்கான தீர்ப்பும் கொடுக்கப்பட வேண்டும் ஓகே சார் மிக்க நன்றி சார் உங்களுடைய நேரத்திற்காக ஜென்ட்ரா மீடியா மற்றும் ஜிபி டாக்ஸ் நண்பர்களுக்கு நன்றி நாளை கலை மனித மனித நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திப்போம் நன்றி சார் வணக்கம்ரா வணக்கம்